Hi மக்களே, welcome back to C E G Couple Vlogs. நான் உங்கள் துர்கா. என்னடா குளிச்சு முடிச்சு எங்கே கிளம்புறேன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோகுல் என்ன அவுட்டிங் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன். எங்கேயாவது வெளியே போனால் நம்ம ஊரில் மேய்ஞ்சிருவோம். ஆனால் பிள்ளைக்கு வீட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு எடுத்துகிட்டு போகணும்ல, அதனால அகரனுக்கு சாப்பாடு பேக் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அகரனோட பர்த்டேக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ. பட் அப்போல்லாம் ஷேர் பண்ண டைமே கிடைக்கல. அதனால இன்னைக்கு அப்லோட் பண்ணுறோம். எங்கள் அப்பா அம்மா சூர்யா எல்லாரோடையும் சேர்த்து நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாலுக்கு போகிறோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மெரினா மால் இருக்குது. ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். மெரினா மால் வந்து சென்னையில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்ல, அது ஓஎம்ஆரில் வேறு இருக்குது. ஸோ யூஸ்வலாகவே எல்லாரும் போனால் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். இது எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் போனோம் அப்படின்னா தேர்ட்டி மினிட்ஸ் தாங்க ஆச்சு. மெரினா மாலுக்கு டிராஃபிக்கே இல்லாமல் போயிட்டோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இவ்வளோ பெரிய மால் இருக்குன்னு இந்த கோகுல் பையன் சொல்லவே இல்லைங்க, என்னை ஏமாத்திட்டே இருந்திருக்கான். ஐ மாலுக்கு வந்துட்டோம், நம்ம போய் எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் ஷாப்பிங் பண்ணுவோம், அப்புறம் நல்லா சாப்பிடுவோம் இப்படின்னு நான் குஷியாக போனேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கேமராவை என் கையில் கொடுத்துட்டு நீ விளாக் எடுன்னு சொல்லிட்டு உஷாராக சுற்றிட்டாப்ல. சரி, என் புருஷன் வந்து என்னைய மால் சுற்றி பார்க்க தான் கூப்பிட்டு போயிருக்கலாம் நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் அதுதான் இல்லைங்க. எங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் இருந்துச்சு. சரி, அந்த வேலை அது வந்து மாலில் இருந்தனால என்னை வந்து மாலுக்கு கூப்பிட்டு போனாப்ல. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வா, நீ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணுன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு சரின்னு ஃபஸ்ட்டு போய் அந்த ப்ரொமோஷன் வேலை எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சிட்டோம். மாலில் பார்த்தீங்கன்னா கோகுல் மாதிரி ஒரு அழகான பொம்மை, குடில் செட்டப், அந்த மாதிரி ஒரு கேஸ்டில் செட்டப், ஓகேவா, அந்த மாதிரிலாம் வச்சு செம்மையாக இருந்துச்சு. அகரன் இதெல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தான். ஸோ அவனுமே நல்லா என்ஜாய் பண்ணான். ஏன்னா அங்கே கலர் கலர் ஃப்ளவர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அப்போயே முடிவு பண்ணேன், ஓகே அகரன் வந்து நம்ம அப்பப்போ வெளியே அழைச்சிட்டு போகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அவன் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் டிசைட் பண்ணி மலேசியாவுக்குலாம் ட்ரிப்பு போனோங்க.
சரி ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கடைக்கு பார்த்தேங்க, மினிசோ. ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்யூட் க்யூட்டாக அழகாக இருக்கும். எதை வாங்குறது எதை வைக்கிறதுனே தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் ப்ரைஸஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ நாங்கள் எல்லோரும் விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு, ஏன்னா மாலுக்குள்ளே காஸ்ட்லியாக இருக்கும், வெளியே இந்த இந்த கடை ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இறங்கிட்டோங்க.
இது ஏறுதா பாரு. அச்சோ.
ஸோ ஒரு கடையில் விண்டோ ஷாப்பிங் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பசி வந்துருச்சு. சரி கோகுல் வந்துட்டு ஏதாவது ரெஸ்டாரண்ட்டில் இடம் இருக்கான்னு பார்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே போயிட்டாப்ல. ஸோ நாங்கள் அன்றைக்கி எங்கே சாப்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் குப்பனால தான் போய் சாப்பிட்டோம். ஸோ சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட்டிங் டைமில் பார்த்தீங்கன்னா நான் அகரனுக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சாப்பாடு வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கோகுல் பிரசாத்தும் சாப்பிட்டுட்டு இருந்தான். எப்போ முடிப்பாங்கன்னு வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா அகரனை கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே கிளம்பலான்னு சொல்லிட்டான் கோகுல். ஆனால் நோ நோ, நாங்கள் இன்னொரு முக்கியமான கடைக்கு போகணும்னு சொல்லிட்டு கோகுலை வந்து அகரனை கொடுத்து கீழே உட்கார வச்சுட்டு நானும் அம்மா சூர்யாவும் ஒரு அழகான ஷாப்புக்கு போனோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் சென்டர். இது வந்து நாங்கள் ஃபீனிக்ஸ் போனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த கடை கண்டிப்பாக நானும் அம்மாவும் போவோம். அது வாங்குறோமோ வாங்கலையோங்க, ஆனால் வீட்டில் என்ன மாதிரிலாம் அழகழகான பொருள் வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் பார்த்துட்டு நம்ம அடுத்து இது வாங்குவோம் அடுத்து இது வாங்குவோம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வருவோம். அதுவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வாங்கின ஒரு சந்தோஷம் கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குமான்னு சொல்லி என் கூட கமெண்ட்லேயே ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இதெல்லாம் இங்கே ஃபன் பண்ணிகிட்ருக்கிறப்ப கீழே வந்து கோகுல் தம்பியை வச்சுக்கிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. கிட்ஸ் ஏரியா, ப்ளே ஏரியா அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் தம்பி தூங்கிட்டான். தூங்கின அப்புறம் எங்களுக்கு கால் பண்ணியாச்சு, நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம் நீங்கள் வரீங்களா அப்படின்னு. ஸோ நாங்களும் விறுவிறு விறுன்னு கீழே வந்துட்டு ஐஸ்கிரீம் போய் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ இவ்வளோ அழகாக ஐஸ்கிரீம் எப்படி செஞ்சிட்ருக்காங்கன்னு பார்த்துட்ருக்க டைமில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா எங்களுக்கு ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் அதையும் பண்ணிடுங்க.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நானும் கோகுலும் ரொம்ப கசப்புனா சாப்பிடவே மாட்டோம். அதனால நாங்கள் வந்து ஒரு மிக்சடாக ஒரு மேங்கோ டிலைட்டாக, பேர் சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் அந்த ஃப்ளேவர் தான் சொல்லியிருந்தோம். சூர்யா வந்து டெத் பை சாக்லேட்டுங்கிற மாதிரி ஒன்று சொன்னாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நிறையா வந்துச்சு. சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இந்தா வாங்கி வைங்க, நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அடுத்து ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன். பட் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோகுல் அடித்து கிளப்பிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், எங்களோட மெரினா மால் விண்டோ ஷாப்பிங்லேயும் சாப்பிட்டும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. உங்கள் ஹஸ்பண்ட்ஸ்லாம் உங்களை மாலுக்கு கூப்பிட்டு போனால் ஏதாவது வாங்கி தருவாங்களாங்க? அதை என் கூட கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய் பாய்.